வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் பம்மல் சம்பந்த முதலியார் எழுதிய சபாபதி அப்படிங்கிற நாடகத்துடைய சுருக்கத்தை நாம் இதில் பார்க்க போகிறோம். இந்த சபாபதி நாடகம் ஒரு நகைச்சுவை நாடகம். முழுக்க முழுக்க எல்லாரையும் சிரிக்க வைக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு நாடகம்தான். இந்த சபாபதி நாடகத்தில் ஒரு தலைமை பாத்திரம், முக்கியமான ஆள் யாருன்னா சபாபதி முதலியார். அவர் தான் இந்த நாடகத்தினுடைய அந்த ஹீரோன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. இந்த சபாபதி நாடகத்தில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் யார் அப்படின்னா மாணிக்க முதலியார். இந்த மாணிக்க முதலியார் யாருன்னா சபாபதி முதலியாருடைய அப்பா. அதுக்கப்புறம் சபாபி முத சபாபதி முதலியார் யாருன்னா மாணிக்க முதலியாருடைய மகன். அதுக்கு அடுத்தது குப்புசாமி முதலியாரை பற்றி கொடுத்துருக்காங்க. அவர் யாருன்னா சபாபதி முதலியாருடைய மாமனார். அதற்கப்புறம் கிருஷ்ணசாமி அப்படின்னு ஒருத்தர் கொடுத்துருக்குறாங்க. அவர் வந்து சபாபதி முதலியாருடைய மைத்துனன், அதாவது மனைவியினுடைய தம்பி. அதுக்கப்புறம் முருகேசம், குமரகுரு, நரசிம்மாச்சாரின்னு ஒரு மூணு கதாபாத்திரங்கள். இவங்க மூணு பேருமே சபாபதி முதலியாருடைய ஃப்ரெண்டு. அதுக்கப்புறம் சுந்தரமூர்த்தி பிள்ளைன்னு ஒருத்தர் வர்றாரு. அவர் வந்து அந்த ஊரில் ஒரு பெரிய மனுஷன். அதுக்கப்புறம் சபாபதினு இன்னொரு கதாபாத்திரம். அவர் யாருன்னா சபாபதி முதலியாருடைய வேலையாள். இப்போ இந்த சபாபதியும் சபாபதி முதலியாரும் இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த நாடகத்தில் ரொம்பவுமே முக்கியமான ஆட்கள்னு சொல்லலாம். அதற்கப்புறம் சின்னசாமி முதலியார்னு ஒருத்தரை குறிப்பிடுறாங்க. அவர் வந்து தமிழ் வாத்தியார். அதுக்கப்புறம் நாகேஸ்வர ஐயர், கோபிநாத் ராவ், கோவிந்த பிள்ளை, இவங்க மூணு பேர் பாடகர்கள். அதுக்கப்புறம் திரிபுரம்மாள்னு ஒருத்தவங்க குறிப்பிடுறாங்க. அவங்க வந்து திரிபுரம்மாள் யாருன்னா சபாபதி முதலியாருடைய அம்மா. அதுக்கப்புறம் தெய்வானையம்மாள்னு ஒருத்தவங்களை குறிப்பிடுறாங்க. அவங்க வந்து சபாபதி முதலியாருடைய மாமியார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில சிநேகிதர்கள், ஒரு பிராமணன், இவங்கெல்லாம் இந்த நாடகத்தில் வர்றாங்க. இப்போ இந்த நாடகத்தில் முதல் பகுதி இது வந்து சபாபதி நாடகம் ஒரு முதல் க முதல் பகுதி மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். பாகம் ஒன்றுலேருந்து தான் அந்த செய்தி எல்லாமே நம்ம பார்க்குறோம். இது ஒரு மிகப்பெரிய நாடகம். நாம் ஒரு ஐம்பத்தி நாலு பக்கம் இருக்கக்கூடிய அந்த முதல் பாகம் மட்டும்தான் இதில் நம்ம சொல்லிட்டு வரப்போகிறோம். இதில் செ இடம் வந்து சென்னையில் திருவல்லிக்கேணியில் மாணிக்க முதலியார் வீட்டில் ஒரு அறை. இந்த மாணிக்க முதலியார் யாருன்னு நம்ம பார்த்தோம், சபாபதி முதலியாருடைய அப்பா. அப்போ சபாபதி முதலியார் தான் பேசுகிறார். நாளைகள் மணி ஆச்சு, இன்னும் ஒருத்தருமே வரலையே, இந்த இந்தியன்ஸுக்கு பஞ்சுவாலிட்டினா ஒன்றுமே தெரியல, யூரோப்பியன்ஸாக இருந்தால் நாலரை மணின்னா நாலு மணிக்கே வந்துடுவாங்க அப்படின்னு அவர் பாட்டுக்கு புலம்பிட்டு, யாரடா அங்கே அப்படின்னு சொல்லி சபாபதியை கூப்பிட்றார். சபாபதிங்கன்னா வீட்டு வேலைக்காரர். அந்த முதலியார் பேரும் சபாபதி தான், அந்த வீட்டு வேலைக்காரன் பேரும் சபாபதி தான். உடனே அந்த சபாபதிங்கிற வேலைக்காரன் அங்கே வந்து நிற்கிறான். பேசாமல் நிற்கிறான். உடனே திட்டுறான் அந்த சபாபதி முதலியார், உன்னை கூப்பிட்டதுக்கு ஏன்டா உன்னை வராமல் இருக்க? நான் இல்லைப்பா, நான் உன்னை கூப்பிட்டுறேன்னு நினச்சேன். உடனே சபாபதி முதலியார் சொல்கிறாரு, நான் என்ன மாடா, என்ன நானே கூப்பிட்டுக்குவேன், தப்பு தான். உடனே சபாபதி முதலியார் சொல்கிறார், முதல்ல உன் பேரை மாற்று, உன் பேர் என் பேர் ஒரே மாதிரி இருக்கிறதுனால பேரை மாற்று அப்படின்னு சொல்லி சபாபதி முதலியார் அந்த வேலையாள் சபாபதி கிட்ட சொல்கிறப்போ எப்படி மாற்றுறது அப்படின்னு கேட்குறப்போ, எப்படியாவது மாற்று அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு அந்த சபாபதி சொல்கிறான், ரொம்ப செலவாகும், எனக்கு பேர் வச்சப்போ சொந்தக்காரங்களை கூப்பிட்டு சாப்பாடு கீப்பாடு போட்டு நிறைய செலவாச்சு, அதனால் பேரை மாற்றுறது கஷ்டங்கும் போது உடனே சபாபதி முதலியார் சொல்கிறாரு, எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிறப்போ ஒரு அஞ்சு ரூபா செலவாகும் அப்படின்னு உடனே, அப்படியா, நான் அம்மாட்ட கேட்டு ஒரு அஞ்சு ரூபா வாங்கி தரேன், நீ உன் பேரை மாற்றிக்கோ அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லி அந்த வேலையாள் சபாபதி சொல்கிறான். இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள தான் நகைச்சுவையாக போகும். இப்போ உடனே சபாபதி முதலியார் கேட்குறாரு அந்த வேலையாள் சபாபதி கிட்ட, என்னென்னு பேரை மாற்றிக்க போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, நான் ரத்தின சபாபதினு பேரை மாற்றிக்க போகிறேன் அப்படின்னு உடனே, அதெல்லாம் வேண்டாம், மறுபடியும் என்ன மறுபடியும் சபாபதினு பின்னாடி பேர், வேற ஏதாவது என்னமோ பேர் வச்சுக்கோங்க போது அப்படியே ஆகட்டும்பா அப்படின்னு சொல்லிட்டு சபாபதி அங்கேருந்து கிளம்புறார் அந்த வேலையாள். உடனே சபாபதி முதலியார் சொல்கிறாரு, என்னுடைய சிநேகிதர்கள்லாம் வந்துட்டாங்களான்னு பாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவங்களுக்காகத்தான் இவ்வளோ இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார். அப்போது ஒருத்தர் வர்றாருன்னு சொன்ன உடனே யார் வர்றாருன்னு பார்த்தா முருகேசம் அப்படிங்கிற ஒரு ஆள் வர்றார். உடனே சபாபதி முதலியார் பேசுகிறாரு, என்னப்பா லேட்டு அப்படிங்கும்போது அஞ்சு நிமிஷம் லேட்டுன்னு சொல்லி சொல்லும்போது, என்னது அஞ்சு நிமிஷம் லேட்டா, இருபது நிமிஷம் லேட்டு, இங்கே கரெக்டாக வாட்சை பாருன்னு எடுக்கிறப்போ சாவி கொத்து வருது. உடனே முருகேசன் சிரிக்கிறார், என்னோட கடிகாரம் வந்து ரிப்பேராக போச்சு அப்படின்னு. சரி சரி உட்காருன்னு உட்காந்தாச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு நண்பர் வர்றார் குமரகுருன்னு. அவர்கிட்ட ஏப்பா லேட்டுன்னு சொல்லி சபாபதி முதலியார் கேட்க, லேட் ஆயிருச்சு, நான் உனக்காக வந்து கொட்டைப்பாக்கு வாங்கிட்டு வர சொன்னேன் இல்லையா, அப்போ நல்லதாக பார்த்து பொறுக்கிட்டு வர்றதுக்கு நேரம் ஆயிருச்சு அப்படிங்கிறப்போ, அப்போ சபாபதி முதலியார் சொல்றார், வேணாம், எங்கள் வீட்லேயே ஃபஸ்ட் கிளாஸாக கொட்டைப்பாக்கு வாங்கியிருக்காங்க, கொண்டு வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சபாபதி கூப்பிட்டு, டேய் சபாபதி போய் அம்மா கிட்ட போய் நீ அந்த கொட்டைப்பாக்கு வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவங்க வேற விஷயங்கள்ல பேசிட்டு இருக்கிறாங்க. சபாபதி போய் பாக்கு கொண்டு வர்றான். கொண்டு வர்றப்போ அவன் கையில் எடுத்துட்டு வர்றான். உடனே சபாபதி முதலியார் சபாபதியை திட்டார், ஏன்டா டர்ட்டி பெக்கர் கையிலேயே எடுத்துட்டு வர்றது, உன் டர்ட்டி ஹேண்ட்ஸில் ஒரு தட்டில் வச்சு எடுத்துட்டு வாடா, இனிமேல் எதை எடுத்துட்டு வந்தாலும் ஒரு தட்டில் வச்சு எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு அந்த பாக்கை வாங்கிட்டு அவர் அனுப்பிடுறார் திட்டிட்டு. அவனும் சரிதாப்பான்ட்டு போயிடுறார். அப்போது பாக்க கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கன்னு முருகேசங்கிட்ட குமரகுரு குமரகுரு கிட்ட எல்லாம் கொடுக்குறார். யார்? சபாபதி முதலியார். அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுகிறப்போ அப்போ சபாபதி முதலியார் சொல்கிறாரு, இன்னும் ருக்மாங்கதம் வரலையா, அவன் எப்போ இப்படித்தான் எந்நேரமும் புக்ஸ் படிச்சுக்கிட்டு எக்ஸசைஸ் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, சரி நாம் போய் டென்னிஸ் தொடங்கலாம், அவன் வரட்டும் அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சபாபதி கூப்பிட்டு, சபாபதி டென்னிஸ் ஷூ அதெல்லாம் எடுத்துகிட்டு வா அப்படி இப்படின்னு சொல்லும்போது சபாபதி போய் என்ன பண்ணுறான்னா, ஒரு வெள்ளித்தட்டில் அந்த ஜோட்டு, அந்த டென்னிஸாக இருக்க அந்த இதெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அந்த ஜோட்டு அந்த ஷூ அந்த மாதிரி இருக்கிறதையெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு வெள்ளித்தட்டில் வச்சுட்டு கொண்டு வர்றான். உடனே சபாபதி முதலியார் கோபம், ஸ்டூபிட் கூஸ், அதாவது வாத்து மடையான்னு திட்டுறார். ஏன்டா இதை தட்டில் வச்சு கொண்டு வந்த, நீங்கள் தானே சொன்னீங்க இனிமேல் எதை கொண்டு வந்தாலும் தட்டில் வச்சு தான் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்குன்னு நீ அந்த ஜோட்டெல்லாம் மாடா தட்டில் வச்சு கொண்டு வருவ அப்படின்னு சொல்லி திட்டுறார். இனிமேல் எதை சொல்கிறோமோ அதை மட்டும் செய். அப்புறம் நண்பர்கிட்ட சொல்கிறார், இவனை வேலையை விட்டு தூக்கலான்னு பார்த்தா என்னோட சின்ன வயசுலேருந்து என் கூடவே வந்துக்கிட்டு இருக்கிறான், வளர்ந்தவன், அதனால் இவனை தூக்கிறதுக்கு எனக்கு மனசு வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கிடையில் குமரேசன் சொல்கிறாரு, குமர அந்த குமரகுரு சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா, மழை வருது. உடனே சபாபதி முதலியார் சொல்ல, சரி கார்ட்ஸ் ஆடலாம்னு சொல்லணுன்னே உடனே சபாபதி கூப்பிட்றார். சபாபதி முதலியார், டேய் கார்ட்ஸ் கொண்டு வாடான்னு. இவன் போய் கார்பெட் பேக் கொண்டு வர்றான். உடனே ஏண்டா என்ன கொண்டு வர சொன்னால் என்ன கொண்டு வர்ற? உடனே சபாபதி சொல்கிறான், எனக்கு நீங்கள் இங்கிலீஷில் பேசுறது பேசுறது புரியல, தமிழில் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லும்போது உடனே முருகேசன் சொல்கிறார், காகித கட்டு கொண்டு வாடான்னு. உடனே அவன் போய் ஒரு பெரிய காகித கட்டு கொண்டு வரான். அந்த அப்புறம் சபாபதி முதலியார் பேசுகிறார், இவங்க இவனை பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகணும்னு சொன்னால் அவன் சொல்ல, நீயும் வாப்பா, நான் மட்டும் எப்படி போவேன்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் சபாபதி காகித கட்டு கொண்டு வர்றான். அப்போவும் பார்த்தியா காகித கட்டுனா எதை கொண்டு வர்றான்னு அவங்க ஆக்சுவலாக அவங்க வந்து சொன்னது வந்து சீட்டு கட்டு கொண்டு வர சொல்லி தான் சொல்கிறாங்க, கார்ட்ஸ் கொண்டு வான்னு. அப்போ இஸ்பட் காகிதம் கொண்டு வான்னு சொன்னேன், சரியாக சீட்டு கட்டு கொண்டுட்டு வர்றான். அதுக்கப்புறம் சீட்டு கட்டு கொண்டு வந்து கொடுத்தோன்னே இப்போ சீட்டு ஆடுறதுக்கு சபாபதி முதலியார் இருக்கிறாரு, நண்பர் முருகேசம் இருக்கிறாரு, குமரகுரு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு ஆள் வேணும். உடனே சபாபதி கூப்பிட்டு, தெரு எனக்கு ஒரு கை குறையுது, தெருவிலேருந்து யாரையாவது ஒருத்தர் கூட்டிகிட்டு வான உடனே அந்த நேரம் பார்த்து சின்னசாமி முதலியார் வர்றார். அப்போ உடனே இந்த ஓடி வந்து சபாபதி சொல்ல, இன்னொரு கை ஆப்டுதுப்பா கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது சின்னசாமி முதலியார் உள்ளே வர்றார். பார்த்தா அவர் வந்து ஒரு தமிழ் வாத்தியார். உடனே இந்த சீட்டு கட்டையெல்லாம் மறைச்சி வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கிருந்து அங்கிட்டு போங்கடான்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. அப்போ இவனுக்கு என்ன பண்ணுறனே தெரியல. இவன் சீட்டாடுறதுக்கு ஆள் கூப்பிட்டா தமிழ் வாத்தியாரை கூட்டிகிட்டு வந்துட்டு அவர் எதிர்ச்சி அங்கே வந்திருக்கிறார். எதுக்குப்பா நான் தேடிட்டு இருந்தேங்கும் போது ஒன்றும் இல்லை, திருவாசகத்தில் நாடக நாடகத்தால் உன்னடியார் போல் அந்த பாட்டுக்கு விளக்கம் கேட்கறதுக்காக உங்களை கூப்பிட்டேன்னு சொல்லி மாத்துறார். அப்போது இவ்வளவு தானான்னு சொல்லிட்டு அந்த பாட்டுக்கு விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறப்போ அந்த நேரம் பார்த்து மாணிக்க முதலியார் வீட்டுக்குள்ளே நுழையிறார். மாணிக்க முதலியார் யார்? சபாபதி முதலியாருடைய அப்பா. அப்போ உடனே என்னப்பா இவனுக்கு தமிழெல்லாம் எப்படி வருது, ரெண்டு வரையும் கூட சரியாக எழுத மாட்டேங்கிறான் அப்படின்னு. இல்லை நீங்கள் ஒரு வியாசம் எழுத சொல்லி ஒரு பதினெட்டு பக்கம் எழுதுன்னு தான் சொன்னால் அப்படி சபாபதி முதலியார் அதை பார்க்க வந்தேன்னு. மாணிக்க முதலியார் அதை கேட்கத்தான் வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதினெட்டு பக்கத்தை எழுதி எடுத்து காமிக்கிறார். இருப்பு பாதை பற்றி வியாசம் எழுத சொன்னால் எப்படி எழுதி வச்சிருக்கான்னு பாருன்னு கொடுக்குறார் அந்த மாணிக்க முதலியார். அவன் வந்து சவுத் ரயில்வேயை பற்றி என்னமோ எழுதி வச்சிருக்கிறான். அது வந்து மெட்ராஸ்லேருந்து புறப்பட்டு குப் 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 அப்படின்னு எழுதி வைக்கிறான். உடனே சின்னசாமி முதலியார், அப்பனே என்னப்பா இந்த குப் குப்னா என்னப்பா, அது போக போகிறது. உடனே சின்னசாமி முதலியார் எவ்வளவு தூரம் போகுது, செங்கல்பட்டு வரைக்கும். அப்புறம் மாணிக்க முதலியார் பார்த்தீங்களா அவன் எழுதின அழகை. அப்போ அடுத்து மறுபடியும் வாசிக்கிறான், செங்கல்பட்டுலேருந்து பாலாறு பிரிட்ஜில் கடந்து பட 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 கட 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 இப்படி வருதுன்னு. உடனே மாணிக்க முதலியாருக்கு பயங்கரமான கோபம். அவன் எழுதின சீட்டை கிழிச்சு தமிழ் வாத்தியார் தலையில் போடுறார். அந்த நேரம் பார்த்து அங்கே திரிபுரமாக வர்றாங்க. அதை அது என்னங்க இப்படி பையன் மேலே கோவிச்சுக்கிறீங்க, இப்போ கோலப்பஞ்சேரி அம்மா வந்திருக்கிறாங்க பிள்ளைய பார்க்க அப்படின்னு சொல்கிறப்ப இவன் அழுதுகிட்டு இருக்கிறான் சபாபதி முதலியார். அப்புறம் சின்னசாமி முதலியாரையும் நீங்கள் போங்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் மாணிக்கம் மாணிக்கம் தான் மாணிக்க முதலியார் திட்டார், இவனுக்கு கண்ணால் ஒன்று தான் குறைச்சல், அதையும் பண்ணி அவன் அவன் படித்தாப்புல தான் அப்படிங்கிற மாதிரி திட்டுறாங்க. இப்போ யார் வர்றாங்கன்னா அதை கோலப்பஞ்செட்டியார் அம்மா, மன்னிக்கணும், கோலப்பநேரி அம்மா. அந்த கோலப்பநேரி அம்மாங்கிறது வேறு யாரும் இல்லை, சபாபதி முதலியாருடைய மாமியார் தெய்வானை அம்மாவை தான் சொல்கிறாங்க. அந்த தெய்வானை அம்மாவும் அவனுடைய மகன் கிருஷ்ணசாமியும் வர்றாங்க. அப்போது அந்த நேரம் பார்த்து வாத்தியாரும் அந்த இடத்த விட்டு கிளம்புறாரு. சீட்டு கட்டை தூக்கிட்டு போகிறாரு. அப்போ சபாபதி பிடுங்கி வச்சுறான், அப்படியே வச்சுட்டு போங்கன்னு. திரிபுரத்தம்மா வர்றப்போ கோலப்பஞ்சேரி அம்மா வரப்போகிறாங்க, நீ போய் தலைவாரிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சபாபதி கிட்ட சொல்லி தம்பிக்கு அங்கவஸ்திரமெல்லாம் கொண்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சபாபதியை முதலிய சபாபதி கூப்பிட்டு சொல்கிறாரு, அவங்க வந்தால் நான் புஸ்தகம் கேட்பேன், நீ மெத்த மேலே மாடி மேலே போய் பெரிய புஸ்தகமாக ரெண்டு கொண்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து தெய்வானை அம்மாளும் அவங்க பையன் கிருஷ்ணசாமியும் வர்றாங்க. அதாவது சபாபதி முதலியோடைய மாமியார் ம மைத்துனன்னு வர்றாங்க அந்த இடத்துல. அப்போ அவனோட வயசை பற்றி போகுது. போன வருஷம் பதினாறு வயசு நீங்கள், பதினேழு வயசு நீங்கள், பதினாறு வயசு இது மாதிரி பேசிட்டு இருக்கிறப்போ சபாபதி முதலியார் கூப்பிட்டுட்டே, சபாபதி அந்த புக் எடுத்துகிட்டு வாடான்னு சொன்ன உடனே அவன் போய் மாடியிலேருந்து ரெண்டு பெரிய புஸ்தகம், அந்த என்சைக்ளோபீடியா அந்த மாதிரி அதாவது எடுத்துகிட்டு வான்னு சொன்ன உடனே அவன் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான். இங்கிலீஷில் வாசிக்கிறான். இவங்க அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறாங்க, நடிக்கிறான் பா படிக்கிற மாதிரி. தமிழில் விளக்கம் கேட்குறான் சபாபதி, இது மாதிரி ஒரு மாதிரி விளக்கம் சொல்கிறான். என்னப்பா இங்கிலீஷில் நிறைய சொல்கிற, தமிழில் குறைச்சலாக சொல்கிற அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது படிக்கிற மாதிரி நடக்க நடிக்கிறாங்க. இந்த இடத்துல சபாபதி மொழியார் அந்த கிருஷ்ணசாமி கிட்ட பேசுகிறார், ம மைத்துனங்கிட்ட, என்னப்பா மெட்ரிகுலேஷனில் எக்ஸாம்லாம் ஆச்சா, எத்தனை பக்கம் எழுதுனேன் அப்படிங்கும்போது அந்த பையன் அஞ்சு பக்கம்ங்கிறான். யூஸ்லெஸ், பத்து பக்கம் எழுதுனா தான் பாஸ் ஆகும், இல்லாட்டி ஃபெயில் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ எல்லாம் நாட்டுப்புறத்தில் படிக்கிற, சென்னை பக்கம் வந்தால் நல்லா படிக்கலாங்கும் போது அப்போ மாமியார் தெய்வானையம்மா சொல்கிறாங்க, அவங்க அக்காவுக்கு கல்யாணமான உடனே இங்கே வந்து படிப்பான் அப்படிங்கிற மாதிரி. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சபாபதி அவங்க கிளம்பி போயிடுறாங்க. அப்போ சபாபதி சபாபதி மொழியார்கிட்ட கேட்குறான், உங்களுக்கு கல்யாணம் ஆகிறப்ப எனக்கு ஜரிகையில் தலப்பா கொடுங்க, வாங்கி கொடுங்கன்னு. அதை அப்புறம் பார்க்கலான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது காட்சி, அதே இடத்துல சபாபதி முதலியார் வந்து ஒரு கடிதம் எழுதிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் எல்லாம் பேக் பண்ணியாச்சான்னு சபாபதி கேட்டார். எவ்வளோ நாளி பண்ணுற, எதுக்குப்பா பேக் பண்ணுறேங்கும் போது பொங்கல் விருந்துக்கு மாமனார் கூப்பிட வர்றாங்க, அதுக்குள்ளே இந்த காகிதத்தை கொண்டு போய் நீ பக்கத்து தெரு முருகேசன் கிட்ட கொடுத்துட்டு வான்னு. என்ன காகிதம்ப்பா, அதிக பிரசிங்க, அதையெல்லாம் கேட்காத அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா எனக்கு தலப்பா வாங்கிட்டு வர பற்றி அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், மாமா வந்தாப்புல இருக்குது, நீ போய் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு வாங்குறாங்க. இந்த நேரத்தில் மாமனார் குப்புசாமி முதலியாரும் கிருஷ்ணசாமியும் வர்றாங்க. அப்போ நான் எதிர்பார்க்கவே இல்லை மாமா, வாங்க வாங்க, ஏற்கனவே லெட்டர் போட்டார் குப்புசாமி முதலியார், இந்த மாதிரி பொங்கலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு. ஆனால் இவன் தெரியாத மாதிரி நடிக்கிறான் இந்த சபாபதி முதலியார். உங்கள் நைனாவுக்கு காகிதம் கொடுத்தேனே, அப்பா எலெக்ஷனில் ரொம்ப பிஸி, என்ன என்ன விசேஷம்? இல்லை இன்னைக்கு தம்பிக்கிட்ட பேசுகிறான், கிருஷ்ணசாமி கிட்ட, அந்த பொண்ணோட தம்பி கிட்ட என்ன விசேஷம் போது, இன்னைக்கு செனட்டில் ரிசல்ட் ஒட்டுறாங்க, அதை பார்க்க வந்தேன். அது சரி நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க போது, இல்லை நீங்களும் வாங்கலேன், உங்கள் ரிசல்ட் பார்க்க வேண்டாமாங்கும் போது, என் ரிசல்ட்டை பற்றியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், இல்லை ஃபெயில்னா இருக்கும். உடனே குப்புசாமி இல்லை, அது ஏன் அப்படி? இல்லை இங்கிலீஷ் பேப்பரில் கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது, எக்ஸாமினர் கொஞ்சம் எதிர்த்து பேசினேன், அதனால் ஏதாவது ஆகிருக்கலாம். அப்புறம் பொங்கலுக்கு வாங்காங்கும் போது இல்லையே எனக்கு இதை பற்றி தெரியலேங்கும் போது அப்பாட்ட முன்னாடியே சொல்லிட்டேனேங்கும் போது அப்போ சபாபதி மூட்டை கட்டிட்டு வரான். என்ன மூட்டைன்னு கேட்குறப்போ, இல்லை உங்களை ஊருக்கு போகிறதுக்கு போகும்போது ஊருக்கு போகிறதுக்கு தான் அவர் கிளம்பிட்டு இருக்காங்க போது அவனுக்கு கொஞ்சம் சபாபதி முதலியாருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவர்கிட்ட சொல்லாமல் கிளம்பணுங்கிற மாதிரி, அவர்கிட்ட இப்போ தான் நான் காமிச்சுக்கிறான் அந்த மாதிரி.
அதுக்கப்புறம் சபாபதி முதலியார் என்ன சொல்றாரு, டேய் சோடா உடச்சி கொண்டு வாடா, ரெண்டு சோடா கொண்டு வாடா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சோடா கொண்டு வரும்போது இவர் அந்த மாமா வேண்டாங்கிறார். அப்போ நீங்கள் ஹாட் காஃபி சாப்பிடுங்கன்னு கூல் காஃபி சாப்பிடுங்கன்னு சொல்லும்போது சபாபதி போய் என்ன பண்ணா சோடா பாட்டில் உடச்சி கொண்டு வர்றான். இவன் ஒரு யூஸ்லெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறார். அதுக்கப்புறம் நான் மியூசிக் படிக்கிறேன், மாமனார்கிட்ட சொல்கிறார், மியூசிக் படிக்கிறேன், மந்த்லி செவன் ருபீஸ் கொடுத்து படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மியூசிக் ரெக்கார்டெல்லாம் இருக்கும்ல, அதை எடுக்கும்போது அது பாட மாட்டேங்குது. இந்த சபாபதி ஏதோ எடுத்து கீறி வச்சுட்டான். அதுக்கப்புறம் இந்த மாதிரியெல்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ரிசல்ட்டை பற்றி சில செய்தி தெரியுது. உடனே பத்து பழம் கோதுமை பாதும் அல்வா பகோடா வாங்கிட்டு வாடா, ஆனால் நான் எக்ஸாமில் வந்து ஃபெயில் ஆகிட்டேன், நீ யாருக்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்லி சபாபதி கிட்ட சொல்லி சொல்லி வைக்கிறாரு. இவனும் போய் எல்லாம் பாதும் அல்வா எல்லாம் வாங்கிட்டு வராங்க. உடனே என்ன பண்ணுறான், அதை வாங்கி உள்ளே வச்சுட்டு தூக்கு போட்டுக்கிற மாதிரி நடிக்க போகிறான் இந்த சபாபதி. ஏன்னா ஃபெயில் ஆகிட்டாங்கிற மாதிரி தெரியுது. அப்போது நான் போய் சபாபதி கிட்ட சொல்லி இந்த மாதிரி சபாபதி முதலியார் சொல்ல நான் தூக்கு மாட்டிக்கிறேன்னு போய் சொல்லணும்னா அம்மா எல்லாரும் ஓடி வந்து ஏப்பா தூக்கு மாட்டிக்கிற, என்னப்பா ஆச்சு அப்படி இப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் வந்து ஃபெயில் ஆகிட்டேன், இனிமேல் நான் படிக்க மாட்டேன் அந்த மாதிரி சொல்லும்போது, நீ இனிமேல் படிக்க வேண்டாங்கும் போது அவங்களை சமாதானப்படுத்திட்டு உள்ளே போய் அந்த பாதும் அல்வா பக்கோடெல்லாம் சாப்பிட்றாரு. அதுக்கடுத்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர்றாங்க. அவங்ககிட்ட ஒரு லெட்டரெல்லாம் கொடுத்து விடுறாரு. நான் வந்து பாஸ் பண்ணிட்டேன் பிரசிடென்சி காலேஜில், பச்சையப்பாஸில் இப்போ எங்காச்சும் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த நேரம் பார்த்து சின்னசாமி முதலியார் வர்றார், அந்த தமிழ் வாத்தியார் வர்றாரு. நீ பாஸ் பண்ணிட்டு கேள்விப்பட்டேன், உனக்கு ஒரு கவி எழுதிட்டு வந்திருக்கும் போது நீங்கள் இப்போ வர வேண்டாம், நீங்கள் அப்புறம் வாங்கன்னு அனுப்பிச்சு விட்டுறான். அந்த நேரம் பார்த்து சுந்தரமூர்த்தின்னு ஒருத்தர் அந்த அவங்க வர்றாரு, ஓட்டு கேட்கறதுக்கு வர்றாரு. சபாபதி பிஏன்னு போட்டிருக்குது, எனக்கு நீ ஓட்டு போடுப்பான்னு பேசுகிறப்போ நீங்கள் சாக்கடை க்ளீன் பண்ணுவீங்களா, ரோடு க்ளீன் பண்ணுவீங்களா, அந்த மாதிரிலாம் அந்த பேச்சுக்கள் அங்கே போகுது. இந்த நேரம் பார்த்து ஒரு மூணு பாடல்கள் வர்றாங்க. அந்த மூணு பாடல்கிட்ட வரும்போது அவங்க ஐஸ்கிரீம் த ஐஸ்கிரீம் தயார் பண்ண சொல்லி சபாபதி முதலியார் சபாபதி அனுப்புகிறாரு. அப்போ ஒருத்தர் உப்புமா கொண்டு வரான் ஒரு பிராமணன். அது மாதிரிலாம் அங்கே போகுது. அப்புறம் அந்த அவங்க வர்றவங்க பாடல்கள் புல்லாங்குழல் அந்த கடமெல்லாம் கொண்டு வர்றாங்க. இந்த சபாபதி வந்து புல்லாங்குழல் வந்து ஊதாங்குழல் நினச்சிட்டு அடுப்படிக்கு தூக்கிட்டு போகிறான், யாரோ திருடிட்டு போயிட்டாங்கன்னு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த அந்த மியூசிக்கை பண்ணுவாங்கல்ல, அவங்க எங்கடா புல்லாங்குழல் காணாங்கும் போது இவன் போய் தூக்கிட்டு வர்றான். அதே மாதிரி கடம் கொண்டு வாங்கும்போது இந்த ஐஸ்கிரீம் பாக் தயார் பண்ண சொன்னது அதில் அந்த கடத்துக்குள்ளே அதையெல்லாம் ஊற்றி வச்சிருக்கிறான். அந்த பானையை தட்டும்போது அது உடஞ்சிருது. அதுக்கப்புறம் அந்த நேரம் பார்த்து என்ன ராகம் பாட இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறப்ப ஒரு தந்தி வருது. அதில் என்ன போட்டிருக்காங்க, மதர் இன்லாவோட ரிலேட்டிவ் டைடு செத்து போயிட்டாங்கன்னு வருது. நான் அப்புறம் பார்க்குறேன், உங்களை எல்லாம் இப்போ என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ இதே நேரம் பார்த்து ஒரு கடிதம் அதில் சபாபதி முதலியாருக்கு என்ன வருது அப்படின்னா, இந்த மாதிரி மன்னிக்கணும், நான் வந்து பாஸ் பண்ணினது வந்து சம்பந்த பாஸ் பண்ணது பம்மந்த பம்மல் சம பம்மல் சபாபதி முதலியார் தான், நான் மாற்றி சொல்லிட்டேன், நான் மன்னிச்சுக்கங்கன்னு லெட்டர் வருது வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஊருக்கு அப்படி எனக்கு கிருஷ்ணசாமி லெட்டர் போட்டிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். உடனே அந்த சபாபதி சிரிக்கிறான். இதை வச்சு நம்ம ஒரு நாடகமே எழுதலாம் போல அப்படிங்கிறப்போ நாடகத்துக்கு என்ன பேர் வைக்கிறப்போ சபாபதினே வைங்க அப்படிங்கிறப்ப, என்னடா உன் பேர் எழுத சொல்றியா என் பேர் எழுதுற மாதிரி ரெண்டு பேர்த்து பேருமே இருக்கட்டுமே அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கு. அப்போ இது நாடகம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு நகைச்சுவையை அதே நேரத்தில் ஒரு குழப்பற மாதிரியே கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் அந்த நாடகம் நீளுது. இது ஒரு காட்சி மட்டும்தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அவருக்கு திருமணம் ஆயிட்டதா சொல்கிறாங்க.
இந்த மாதிரி காட்சிகள்லாம் போகுது. இவ்வளோதான் அந்த சபாபதி முதலியார் நாடகத்தை பற்றி ஒரு சுருக்கமான பதிவு. அது ஒரு நகைச்சுவை. அந்த சபாபதி அப்படிங்கிற முதலியாரும் அவங்க அவங்ககிட்ட வேலை பார்க்குற ஒரு முட்டாள்தனமான சபாபதிங்கிற ஒரு வேலையால் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில போகக்கூடிய பேச்சு, அவர் பாஸ் பண்ணாரா ஃபெயில் ஆனாரா இதை பற்றிய பேச்சுக்கள், நண்பர்கள் வர்றது, இந்த மாதிரியான ஒரு பணக்கார வீட்டில் நடக்கக்கூடிய அந்த சம்பவங்களை மையமாக வச்சு எழுதப்பட்ட நாடகம் தான் இது. இது ஒரு பெரிய நாடகம். இதில் ஒரு பகுதி மட்டும்தான் இப்போ நாம் பார்த்துருக்குறோம், ரொம்ப சுருக்கமாக பார்த்துருக்குறோம். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.